முருகனை அணுகி முருகனை தொடர்ந்து முருகனின் அருகிலேயே இருக்கணும், முருகனின் பேரின்பத்தை பெறணும் அப்படின்னா முருகன் அந்த இடத்துல வாசம் செய்யணுமா இல்லையா? வாசம் செய்யணும் தானே. இப்ப முருகன் மனத்துல வந்து வாசம் செய்யணும்னு அவன்கிட்ட போய் கேட்கிறோம். இப்ப முருகன் நம்ம மனசு அப்படி எட்டி பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம மனதை முருகர் அப்படி எட்டி பார்க்கிற போது மனசுல என்னெல்லாம் இருக்கு? கண்ணை மூடி நாமளே நம்ம மனசுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் எட்டி பார்த்தோம்னா நமக்கே கேவலமா இருக்குதா இல்லையா? அடுத்தவனை கெடுக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்கணும், இவன் எப்படி நல்லா இருக்கிறான், அவன் எப்படி நல்லா இருக்கிறான், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் நான் ரொம்ப சாதாரணமா சொல்றேன். இன்னும் பல பேருக்கு எவ்வளவோ கொடூரமான எண்ணங்கள் எல்லாம் எங்க இருக்கு? மனசுக்குள்ள இருக்கு. அப்புறம் முருகனை எப்படி தொடர்வது, முருகனை எப்படி கொண்டாடுவது, முருகனை எப்படி உள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து வைப்பது? அப்ப அருணகிரிநாதர் என்ன சொல்றார்? முதல்ல இதை படி, உனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற அழுக்குகள் எல்லாம் நீங்கிவிடும். அப்பதான் அவனுடைய